ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ விஜி வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வராங்க, இங்கே பாருமா, நம்ம வந்து கூடிய சீக்கிரத்துலேயே இந்த குடும்பத்தை ஒவ்வொருத்தரையும் நான் பிரித்து காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டி நீ அதே தான் சொல்லிட்டு இருக்கிற, ஆனால் எதுவும் பண்ணதான் மாட்டுக்கிற அப்படிங்கும்போது அந்த குடும்பத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனை வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்று சேர்ந்துக்கிட்டுதாங்க. நான் என்ன பண்ணுறதுக்கு, எப்படியாவது இந்த குடும்பத்தை பிரிக்கணும்னு தான் நானும் பார்க்குறேன். உண்மையை சொல்ல போனாக்கி அந்த குடும்பத்தில் உள்ளவங்களாம் சண்டை போடுறாங்க, ஆனால் ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக அவங்க விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் எனக்கு ஒன்று புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும், ஆமாம் உனக்கு முன்னக்கூட்டியே கண்மணி வந்தா அவளால் கூட அந்த குடும்பத்தை பிரிக்க முடியல, ஆனால் கூடிய சீக்கிரத்துல ஏதாவது ஒன்று நடந்தே ஆகணும் அப்படிங்கும்போது நீ கவலைப்படாத, நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து மாறனை தான் காட்டுறாங்க. மாறன் ஃபோன் பேசிட்டு வரவும் அப்போ கார்த்தி வந்து ஒளிஞ்சுக்கிட்டுதாங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, அது ஏன் கேட்குற, ரெண்டு பேரும் கழுத்துல தாலி கட்டிட்டு நான் படக்கூடிய பாடு இருக்கு பாரு, எது எடுத்தாலும் ரெண்டு பேரும் எடுத்துட்டு வந்து என் உயிரை வாங்கிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லும் போது, அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க விஜயும் பிருந்தாவும் வந்து காஃபி எடுத்து கொண்டுட்டு வராங்க. என்னாச்சு அப்படிங்கவும் அவருக்காக காஃபி எடுத்துட்டு வந்திருக்கிற அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கார்த்தி வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதை முதல்ல குடிச்சாலும் சரி தான் இப்போ பிரச்சனை தான் நடக்க போகுது, என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கவும் மாறன் பார்த்தோம்னா இன்னொரு கிளாஸ்ல ரெண்டு பேரும் கொண்டு வந்த காஃபியை ஊற்றி கொடுக்குறாங்க. இப்போ குடி கார்த்தி, இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாதுல்ல, இங்க பாருங்க எதை செய்தாலும் ரெண்டு பேரும் பங்கு போட்டு செய்யுங்க, அதை எல்லாத்தையும் நீ தான் வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு கார்த்தியை பார்த்து சொல்லவும் அப்போ உடனே வந்து விஜய் முறைச்சிக்கிட்டு போறாங்க. பிருந்தா சொல்றாங்க, ஆமா நானும் போக போக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், நீ எப்ப பார்த்தாலும் அந்த விஜய் கூட கொஞ்சம் வந்து ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கிற, ஒரு நடிப்புன்னு சொல்லிக்கிட்டு தான் நானும் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன், ஆனா நீ ரொம்ப ஓவர் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும், என்ன பிருந்தா எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற, அவளை எப்படியாவது வீட்டை விட்டே துரத்துறதுக்காக தானே நம்ம இப்படிலாம் நடிச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கவும், இது போக போக நடிப்பு மாதிரிக்கு தெரியல, உண்மையா நடந்துரும் போலுக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து மாறன் சொல்றாங்க, சரி பிருந்தா கொஞ்ச நாளைக்கு தான் இவளை எப்படியாவது கையங்கலமா பிடிச்சி இவளை வீட்டை விட்டு அனுப்பிவிடணும், அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லவும் உடனே பிருந்தாவும் வந்து கார்த்தி பார்த்து முறைச்சு பார்த்துட்டே போறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா விஜயும் கண்மணியும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப விஜய் சொல்றாங்க, இங்க பாரு கண்மணி, நல்ல வேளை நீ வள்ளியம்மாவை காப்பாத்திட்ட, நீ மட்டும் இல்லைன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்போம், அதுக்கப்புறம் மாறன் வந்து நம்ம எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சுட்டா அப்படிங்கும் போது அப்போ வந்து விஜய் வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கவும் கண்மணி அதை கவனிச்சிருந்தாங்க. உடனே பார்த்தோம்னா கண்மணி வந்து அவங்க வீரா கிட்ட சண்டை போடுற மாதிரிக்கு இருக்கிறாங்க. உடனே வீராவும் புரிஞ்சுக்கிட்டுதாங்க, விஜய் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காள் அப்படிங்கும்போது ஆமா ஆமா அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து விஜய் வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்குன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா கண்மணி வீராவும் அதை பார்த்துருந்தாங்க. அப்போ கண்மணி வந்து வீரா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு நான் கூடி சீக்கிரத்துல அந்த குடும்பத்துல உள்ள எல்லாத்தையும் நான் பிரிச்சு காட்டுறேன்னா இல்லையான்னு பாரு அப்படிங்கவும் உடனே வீரா சொல்றாங்க, எங்க பாரு கண்மணி, நீ என்ன சொன்னாலும் சரிதான், நான் இருக்கும்போது உன்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ பார்க்க மாறன் வராங்க. அப்போ விஜய் வந்து அங்கிருந்து கிளம்பி போறதை பார்த்துட்டு விஜய் பொய்யாச்சுது, நீங்க சண்டை போடுறத நிறுத்துங்க அப்படிங்கவும் உடனே வந்து இவங்க மூணு பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
அப்போ உடனே கண்மணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ அடுத்து நம்ம பிளான் என்னதாக்கும், அந்த விஜயை வந்து எப்படி பார்த்தாலும் சரிதான், சும்மா விடக்கூடாது. அவ நம்மளை வந்து எல்லாரோடைய கதையை முடிக்கிறதுக்காக அங்க கோயிலை வச்சு எல்லா திட்டத்தையும் போட்டிருந்தா. ஆனா நல்ல வேலையா மாறன் நீ வந்தனாலே எங்களை எல்லாம் காப்பாத்திட்ட, அப்படி இல்லைன்னா என்ன நடந்திருக்குன்னு நினைச்சாலே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து மாறன் சொல்றாங்க, இந்த விஜய் எப்படியாவது கையங்களமா பிடிக்கணும், அதுவும் அவ கையங்களமா பிடிக்கிறத ஆதாரத்தோட பிடிக்கணும், அப்பந்தான் வள்ளி அம்மாவையும் அப்பாவையும் நம்ப வைக்க முடியும், அப்படி இல்லைன்னா விஜய் நம்மளெல்லாம் வந்து ஏற கட்டிடுவா அப்படின்னு சொல்லவும் இப்ப அடுத்ததான் என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க பார்த்தோம்னா வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு கண்மணி, இப்ப அவ சும்மா இருக்க மாட்டா, கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரச்சனையை உடனடியா அவ தொடங்குவா. ஏன்னா அவ நினைச்சது எதுவுமே எதுவுமே நடக்காதனால குலதெய்வ கோயில்ல அவ வந்து கோவத்துலதான் இருந்திருப்பா, எதுவும் நடக்காதனால, அதனால கண்டிப்பா வந்து சீக்கிரத்திலேயே பிரச்சனையை தொடங்குவா அப்படின்னு சொல்லவும் உடனே கண்மணி சொல்றாங்க, ஆமா இன்னொன்னு கூடிய சீக்கிரத்திலேயே அவளை கையங்கோலமா பிடிக்கணும் வீரா, சரி நம்ம ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்க வேண்டாம், அதை கூட அவ சந்தேகப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா விஜயை தான் காட்டுறாங்க. விஜய்க்கு அவங்க அம்மா ஃபோன் பண்றாங்க. அங்க என்னடி நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும் போது, அம்மா ஏம்மா இப்படி போட்டு என்னை தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிற, இவங்களை ஏதாவது ஒன்று பண்ணிட்டு உனக்கு நான் ஃபோன் பண்றேம்மா அப்படிங்கும்போது, எங்க பாருடி உங்க அப்பாவை பத்தி உனக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கூடிய சீக்கிரத்திலே நீ ஏதாவது பண்ணுவ, ஆனா அதுதான் ஞாபகம் இருக்கிற மாதிரிக்கே தெரியல அப்படிங்கும்போது, அம்மா என்னை போட்டு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காதம்மா, இவங்களை எல்லாம் மொத்தமா கதையை முடிச்சிருட்டுமான்னு சொல்லி கேட்கும் போது, அப்படிலாம் பண்றதா இருந்தா நம்ம எப்பவுமே பண்ணியிருக்க மாட்டோமா, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, ஆனா இவங்களுடைய கதையை முடிக்கணும், அது மாதிரிக்கு அவங்க சொத்து சுகமும் நம்ம கைக்கு வரணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும்டி அப்படின்னு சொல்லவும், அதுதான் நம்ம நம்மளுடைய பிளானு, அதனால கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும் அப்படின்னு விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து மாறனை தான் காட்டுறாங்க. அப்ப மாறன் வந்து வீரா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி வா நம்ம வந்து ஜவுளி கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பவும் அப்ப வள்ளியை தான் காட்டுறாங்க. வள்ளி கேட்குறாங்க, என்ன ரெண்டு பேரும் கடைக்கு கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா வள்ளியம்மா ரெண்டு பேரும் கடைக்கு கிளம்பிட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்ப விஜய் பாக்குறாங்க, ஓஹோ புதுசா கடையை தொடங்கியிருக்கிறாங்களா, அதனாலதான் அதுவும் இந்த வள்ளியோட பேரெல்லாம் வச்சிருக்கிறாங்க, அதனால தினசரி விசாரிப்பா போலுக்கு இவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் வந்து நினைக்கிறாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒரு கடையை தொடங்கிட்டேன்னு சொல்லிக்கிட்டு எப்படி இருக்கிறாங்க, இதனால ராமச்சந்திரனும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறான். இங்க பார்த்தோம்னா ராகவ் கண்மணி அவங்களும் கடைக்கு கிளம்புறாங்க. இப்ப என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி ஏதாவது செய்யணும் அப்படின்னு விஜய் யோசிக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.